பிரிவினைக்கு காரணமான சில முக்கியமான கிரக சேர்க்கைகளை ஆராய்வோம். 7ஆம் வீடு திருமண வாழ்க்கை, கணவன் மற்றும் மனைவியை குறிக்கிறது. 2ஆம் வீடு குடும்பம், 8ஆம் வீடு சட்டங்கள் மற்றும் தற்காப்பு உறவு மற்றும் 12ஆம் வீடு படுக்கையில் மகிழ்ச்சியை குறிக்கிறது. செவ்வாய் பெண்ணுக்கு கணவனுக்கு காரகமாகும். அதே சமயம் சுக்கிரன் அனைவருக்கும் திருமண இன்பத்தையும் ஆணுக்கு மனைவியையும் குறிக்கிறது. 7ஆம் வீடு ராகு, கேது, சனி அல்லது செவ்வாயால் பாதிக்கப்பட்டால் விவாகரத்து நிகழ்கிறது. ராகு மற்றும் சனி அல்லது கேது மற்றும் சனியால் விவாகரத்து தவிர்க்க முடியாதது. சனி 7ஆம் அதிபதியாக இருந்தால் மட்டும் பாதிப்பு குறையும். 7ஆம் அதிபதி 6, 8 அல்லது 12வது வீட்டில் சாதகமான அம்சம் இல்லாமலிருந்தால் விவாகரத்து நிச்சயம். 7ஆம் அதிபதி குண்டலியில் எங்கும் பலவீனமடைந்து நேர்மறை அம்சம் இல்லாமலிருந்தால் விவாகரத்து நிகழ்கிறது. ஏதேனும் பலவீனமான கிரகம் 7ஆம் வீட்டில் அமைந்து 7ஆம் அதிபதி பலவுள்ளவராக இல்லாவிட்டால் விவாகரத்து நிகழ்கிறது. ராகுவும் கேதுவும் 1 மற்றும் 7 அச்சுகளில் அமைந்து 7ஆம் அதிபதி பலவீனமாக இருந்தால் விவாகரத்து நிகழ்கிறது. 7ஆம் வீடு பாதிக்கப்பட்டு 7ஆம் அதிபதி பாவிகளுக்கு இடையிலும் மற்றும் 6, 8, 12ஆம் வீடுகளிலும் இருந்தால் விவாகரத்தை ஏற்படுத்தும். 7ஆம் அதிபதியும் 7ஆம் வீடும் பலவீனமாக இருந்தால் விவாகரம் நிகழலாம். 6ஆம், 8ஆம், 12ஆம் வீட்டின் அதிபதிகள் 7ஆம் வீட்டில் இருந்தால் விவாகரம் ஏற்படும். 10ஆம் வீட்டில் 7ஆம், 8ஆம், 12ஆம் மற்றும் 2ஆம் அதிபதிகளில் யாரேனும் இருவர் 10ஆம் வீட்டில் பலவீனமாக அமர்ந்திருந்தால் விவாகரம் நிகழும். 7ஆம் வீட்டில் ராகு, கேது, சனி மற்றும் செவ்வாய் போன்ற 2 அல்லது அதற்கு மேற்பட்ட தீய கிரகங்களின் சேர்க்கை விவாகரத்துக்கு வழிவகுக்கும். 7வது வீடு பாப கர்த்தாரியில் இருந்தால், அதாவது 6 மற்றும் 8 என்ற இரண்டு வீடுகளிலும் தீய கிரகங்கள் இருந்தால் மற்றும் 7ஆம் அதிபதி பலவீனமாக இருந்தால் விவாகரத்தை ஏற்படுத்துகிறது. 7ஆம் அதிபதி 6இலிருந்து சனியின் பார்வையில் இருந்தால் நீண்ட காலம் நீடிக்கும் திருமணம் தொடர்பான வழக்கிற்கு வழிவகுக்கும். 2ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீட்டில் ஏதேனும் பலவீனமான கிரகம் இருந்தால் திருமணம் சிக்கலாக மாறுகிறது. 7ஆம் வீட்டை செவ்வாய் மற்றும் வேறு ஏதேனும் தோஷ கிரகங்கள் பார்வையிட்டால் அதிகப்படியான வாதங்கள் பிரிவினைக்கு காரணமாக இருக்கும். மேலும் சமூகத்தில் நிறைய சச்சரவு நடக்கும். கடக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்காது. விவாகரத்தில் முடிவடையும் அல்லது பல சண்டைகளுடன் சராசரியாக இருக்கும். திருமண காரகம் வியாழன் மற்றும் சுக்கிரன் பலவிழந்து அல்லது நீச்சம் பெற்றிருந்தால் திருமணத்தில் சிக்கல்கள் எழுகின்றன.
கவனிக்க வேண்டிய மற்றொரு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், மேலே குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் சுபகிரகங்கள் 7ஆம் வீடு அல்லது 7ஆம் அதிபதியாக இருந்தால் பாதிப்புடன் இருந்தாலும் திருமண வாழ்க்கை குறைவான தொந்தரவாகி பிரிவினைக்கு வழிவகுக்காது. வியாழனின் நேர்மறை பார்வை எப்போதும் திருமண பந்தத்தை காப்பாற்ற உதவும். கிரகங்களின் அஷ்டக்வர்க்கத்தில் 7ஆம் வீட்டின் பிந்துக்களை ஆராயவும். 27க்கு கீழே இருந்தால் சூழ்நிலைகள் மோசமானதாக இருக்கும். மகிழ்ச்சியான மற்றும் வளமான திருமண வாழ்க்கை வாழ்வதற்கு வாழ்த்துகிறேன். ஆலோசனைக்குப் பிறகு நீங்கள் நிம்மதியாக வாழலாம். ஏனென்றால் உங்களுக்கு பிடிக்காத ஒருவருடன் வாழ்வதை விட மோசமானது எதுவுமில்லை. மேலும் துன்பங்களையும் துயரங்களையும் பகிர்ந்து கொள்ள மிக சரியான வாழ்க்கைத் துணை அமைய வேண்டும். திருமணம் எப்போதும் ஒரு அரசியல் கட்சி அல்ல. அதனால்தான் திருமணமானவர்களை தம்பதிகள் என்கிறோம்.